ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். காலையில் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு பக்கம்லாம் ஒரே இருட்டாக இருக்குது, மழை வர மாதிரியே இருக்குது. எங்கள் ஏரியாலாம் மழை வர மாதிரியே இருக்குது. கிச்சனுக்கு காலையில் வந்து பார்க்கும்போதே இருட்டாக இருக்குது. நான் வந்து ரெண்டு லைட் போட்டு விட்ருக்கேன், அதனால இந்த வெளிச்சம் இருக்குது. வாங்க கிச்சனுக்கு போயிட்டு காஃபி போடலாம். நான் பார்த்திங்கன்னா நைட்டே வந்து பாத்திரம்லாம் தேய்ச்சி வச்சுருவேன். டெய்லியுமே ரொட்டீனாக வந்து நைட்டே பாத்திரம்லாம் தேய்ச்சி வச்சுருவேன். அதனால தான் இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா க்ளீனாக இருக்குது.
பார்த்திங்கன்னா கிளாஸ் எடுக்கும் போதே கரண்ட்டு போயிடுச்சு, பவர் கட் ஆகிடுச்சு. அதனால் நான் வந்து கிளாஸ் எடுக்கிறத காமிக்காமல் ஸ்ட்ரைட்டாக அடுப்புக்கிட்ட வந்துட்டேன். தண்ணி வந்து கொதிச்சிட்ருக்கு காஃபிக்கு. எங்கள் வீட்டில் வந்து பால் இல்லை, கடை கொஞ்சம் தூரமாக இருக்கிறதுனால நான் ஸ்டாக்கில் பால் வாங்கி வச்சுப்பேன். நேற்றோட பால் காலி. நைட்டு கொஞ்சம் பால் இருந்தது, அதை வந்து லோக்கிக்கு கொடுத்துட்டேன் நைட்டு. அதனால் இப்போது தண்ணி கொதிச்சிட்ருக்கு, வர காஃபி தான் போட போகிறேன். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். இதில் ஏற்கனவே நான் வந்து சர்க்கரை போட்டு வச்சுட்டேன். காஃபி பொடியும் பாருங்கள் போட்டு வச்சுருக்கேன். நம்ம வந்து வர காஃபி போட்டுடலாம். நான் எப்போயாவது இந்த மாதிரி வீட்டில் பால் இல்லாதப்போ வர காஃபி வந்து போட்டுருவேங்க. ரெண்டு பேர் தான், நான் என் பையன் லோக்கி, நாங்கள் மூணு பேர் தான் வீட்டில். அதனால் பெருசாக ஒன்றும் பாலெல்லாம் வாங்கி வச்சுக்க மாட்டேன். ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி, மூணு நாளைக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி பால் வாங்கி வச்சுப்பேன். அதுக்கப்புறமா அந்த பால் காலி ஆகிட்டோன்னே இந்த மாதிரி டைமில் பால் இல்லாத டைமில் வர காஃபியும் போட்டுப்பேன். நானும் பையனும் மட்டும்தான். லோக்கி வந்து பால் தான் குடிக்கும், எப்போயாச்சும் தான் குடிக்கும். டெய்லி பால் கொடுக்க மாட்டோம், எப்போயாவது பால் குடிப்பான் அவன். இது வந்து எனக்கு, இது வந்து என் பையன் சங்கருக்கு. அவ்வளோதான், கரெக்டாக போயிடுச்சு பாருங்கள். கரெக்டாக ஒன்றே கால் டம்ளர் வச்சேன், கரெக்டாக இருக்குது. இது வந்து எனக்கு, இது என் பையனுக்கு. வாங்க காலையிலேயே வந்து மேகம் பாருங்கள் மூட்டமாக இருக்குது. வாங்க வர காஃபி குடிக்கலாம்.